எல்லாருக்கும் வணக்கம். திருமழிசையில் இருக்கக்கூடிய மகாசக்தி முனீஸ்வரன் கோயிலுக்கு நான் இங்கே வந்திருக்கேன். இந்த கோயிலுக்கு நான் முக்கியமாக வர வேண்டிய ஒரு காரணம் அது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஒரு ஆச்சரியமான விஷயம் கூட இங்கே வந்ததுக்கப்புறம் பல ஆச்சரியங்கள் எனக்காக காத்துட்டு இருந்தது. வாங்க, உங்களுக்கும் நான் வந்து டிஜிட்டலாக இந்த கோயிலை சுற்றி காட்டுறேன். இந்த கோயிலை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்கிற இந்த பதிவில் முருகன் சாட்சியாக என் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான ஒரு நிகழ்ச்சி தான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஸ்ரீ மகா சக்தி முனீஸ்வரன் கோயிலுக்கு வந்து நான் எப்படி போனேன் அப்படிங்கிறது தான் மிக மிக ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா நான் ரொம்ப தெய்வ பக்தி அந்த மாதிரி ரொம்ப விழுந்து விழுந்து சாமி கும்பிட்ற ஆள் நான் கிடையாது. அதாவது ரொம்ப வருஷமாகவே வந்து எனக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா என்னுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி நான் கொஞ்சம் நல்லா சாமி கும்பிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு வெறுப்புனால சாமி கும்பிட்றதே வந்து ஏதோ நமக்கு மீறி ஒரு சக்தி இருக்குது அவ்வளோதான் அப்படின்றது மாதிரி தானே இந்த விரதம் இருக்கிறதோ இல்லை வாரத்தில் கோயிலுக்கு போகிறதோ அந்த மாதிரியெல்லாம் நான் வந்து தவிர்த்துட்டேன். வீட்டில் சாமி கும்பிட்றதோட சரி, இப்படி தான் என் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. இந்த 2025 இருந்து தான் திடீர்னு ஒரு நாள் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு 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 மனசில் ஒரு தோணுச்சு. அதுலேருந்து தான் வந்து முருகனுக்காக நான் வழிபட ஆரம்பித்தேன். முருகனை வந்து நான் தேடலை, அவர் எனக்கு உத்தரவு கொடுத்து அவர் வந்து என்னை வந்து அவருடைய பக்தியை என்னை ஏற்றிக்கிட்டு இருக்கார். ஏன்னா நம்ம நினைக்கும் போது கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க. அங்கேருந்து உத்தரவு வந்தால் தான் நம்ம அந்த கோயிலுக்கே போக முடியும். அதன் வரிசையில் போன வாரம், அதாவது இந்த பதிவு நான் போடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அந்த பதிவை நான் பார்த்தேன். அப்போ கூட பெருசாக நான் வந்து மனசில் வந்து நான் அதை பதிய வச்சுக்கல. அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஷெஃப் தாமு அவர்கள் வந்து அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தார். நான் அது வந்து ரொம்ப உள்வாங்கிக்கல. ஏன்னா நான் சில பதிவுகள்லாம் பார்த்தேனாக்கா அந்த இடத்த வந்து கூகுள் மேப்பில் வந்து சேவ் பண்ணியிருப்பேன். அப்படி தான் வந்து நான் பதிவை வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தேன். அன்றைய நைட் வந்து வியாழக்கிழமை, நான் சொல்கிறது வியாழக்கிழமை நைட் இது நடந்தது. அன்றைக்கி ஒரு கனவு, நான் எங்கள் வீட்டில் வந்து ஏதோ ஒரு சாப்பாடு பந்தி நடக்குது. எல்லாம் ஆண்களாக வந்து ஒயிட் அண்ட் ஒயிட் ஷர்ட் போட்டுட்டு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியில் உட்காந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்களே உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்ற பொருள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சக்கரை பொங்கல், புளியோதரை, சுண்டல், கேசரி அந்த மாதிரி. நான் கேட்குறேன் என்னென்னா எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறேன். அவங்கள கேட்டுகிட்டே போகும்போது ஷெஃப் தாமு வந்து அங்கே இருக்கார். அவர் வந்து லக்ஷ்மி வா இங்கே வா, உனக்காக தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து என் கையில் கட்டார். கட்டவும் எங்கள் வீட்டு நாய்ங்க வந்து யாரோ வர்ற சத்தம் கேட்டு குலைக்கவும் நான் எந்திரிச்சிட்டேன். இது வந்து அரௌண்ட் வந்து ஒரு இப்படி கத்தால ஒரு 2 to 3 மணிக்குள்ளே நடந்த விஷயம். இது வந்து நான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட வந்து சொன்னேன், பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட, லலிதா இந்த மாதிரி நான் ஒரு கனவு கண்டேன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோவே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். சரி போயிட்டு வரலாம், ஏன்னா எனக்கு ஒன்றும் புரியல. நான் வந்து இப்போ நம்ம ஒருத்தரை பற்றி நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா அவங்க கனவுல வருவாங்கன்னு தெரியும். ஆனால் நான் இதை மைண்ட்லேயே ஏற்றுக்கல. எப்பவும் போல் நிறைய வீடியோக்கள் பார்க்கும்போது அந்த கூகுள் சேவ் நான் பண்ணி வைப்பேன் அந்த அட்ரஸை, அது மாதிரி தான் இதுவும். ஆனால் இது வந்து அவர் வந்து என் கையில் மஞ்சள் கயிறு வந்து காப்பு கயிறு மாதிரி கட்டாருன்னு சொன்னவும் சரி நம்ம போகலாம் அப்படின்ட்டு திங்கக்கிழமை பிளான் பண்ணோம், முடியல. செவ்வாய்க்கிழமை பிளான் பண்ணோம், முடியல. கரெக்டாக வியாழக்கிழமை அன்னைக்கு போகலான்னு நினச்சோம், கிளம்பி வந்துட்டோம்.
அப்புறம் இங்கே கோயிலுக்குள்ளே வந்து நாங்கள் சத்யான்றவங்க வந்து என்னை ரிசீவ் பண்ணாங்க. பண்ணிவிட்டு பேசும்போது நான் இந்த மாதிரி வீடியோ பார்த்து தாங்க ஃபஸ்ட் டைம் நான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் அவங்ககிட்ட சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, ஆமாங்க இங்கே பௌர்ணமியில் வந்து குருஜி வந்து மஞ்சக்கயிறு வந்து கட்டுவார் அப்படின்னு. எனக்கு அவங்க சொல்லும் போதே கையெல்லாம் புல்லரிச்சிருச்சு. ஏன்னா நம்ம ஒரு கனவுல இது உண்மையிலே நான் சில விஷயங்களெல்லாம் ரொம்ப வந்து நம்ப மாட்டேன் நான். ஆனால் எனக்கு இது நடந்ததுன்னும் போது எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அதனால் நீங்களும் இந்த கோயில் பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் வந்து கொடுத்துருக்கேன் நாங்கள். ஆனால் இன்னும் முழுமையான தகவல்களை நான் கொடுக்கல. ஏன்னா இது நான் அடுத்தடுத்து போகும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள் வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த கோயிலுக்குள்ளே நுழையும் போதே பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக, அதே சமயத்தில் மக்களுடைய ஆரவாரம்லாம் எந்த அளவுக்கும் ஒன்றும் இல்லை. இதுதாங்க கோயிலுடைய நுழைவாயில். நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அமைதியான ஒரு சூழல் இந்த இடத்துல இருக்குன்னு. நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே இந்த கோயிலுக்கு வந்துட்டோம் நாங்கள். ஸோ 5 மணிக்கு தான் வந்து பூஜையெல்லாம் ஆரம்பிக்கும்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருமே வந்து மக்கள் வந்தவங்க அங்கங்கேயே உக்காந்துட்டாங்க. நம்ம உட்காரும் போதே நமக்கு மனசு வந்து முதல்ல அப்படியே ஒரு அமைதியாச்சு. இன்னொன்று அங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா எல்லாரையும் ரிசீவ் பண்ணி ரொம்ப சிரிச்ச முகத்தோடு அவங்களுக்கு அந்த புதுசாக வர்றவங்களுக்கு அந்த கோயிலை பற்றின நிறைய தகவல்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கும் சில தகவல்களை கொடுத்தாங்க. அந்த கோயில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா ருத்ராட்ச மரம். அது பார்த்திங்கன்னா 9 கோடுகள் கொண்ட ருத்ராட்ச மரம் தான் வாங்கிட்டு வந்தாங்கன்னா, ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அது 3 கோடுகள் உடைய ருத்ராட்சமாக தான் அங்கே கிடைக்குதான். ஏன்னா இந்த கோயிலுடைய அமைப்பு பார்த்திங்கனாலே முக்கோண வடிவில் தான் இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா மா, பலா, வாழை மூணும் பக்கத்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறது. அதை விட மிக சிறப்பான ஒரு விஷயங்க. இந்த கோயிலுடைய கும்பாபிஷேக டைமில் கூட 3 கருடன் வந்து மேலே பறந்ததாக சொல்கிறாங்க. இந்த கோயிலை பற்றி நான் முதல் தடவையாக வந்ததுனால எனக்கு அவ்வளோவா தெளிவான விளக்கங்கள் தெரியலை. ஸோ நான் அடுத்தடுத்து வரும்போது உங்களுக்கு இன்னும் மேலும் பல நல்ல தகவல்களை வந்து நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா எனக்கே இந்த இடம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்தது. என்னால் அங்கே போனவுடனே ஏதோ நம்ம சொந்த வீட்டில் போய் நம்ம எப்படி ஒரு சுதந்திரமாக நம்ம உட்காந்துருப்போமோ அந்த ஒரு ஃபீல் எனக்கு கிடச்சிது. இந்த கோயிலுக்கு வரும்போது ரொம்ப மனசு வந்து ரொம்ப கனமாகவும் அதே சமயத்தில் யார்கிட்ட சொல்கிறது, எங்கே கொட்டுறது நம்ம குறைகளை அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலில் தான் வந்து. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் மனசில் உள்ள பாரம் இறங்கி ஒரு மாதிரி ரொம்ப லேசாக ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வு. யாரை பார்த்தாலும் ஒரு சிரித்த முகத்தோட இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வர்றவங்களை வந்து நல்லா ரிசீவ் பண்ணி அவங்கக்கிட்ட நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அதுக்கு கொஞ்சம் கூட ஒரு தயக்கம் இல்லாமல் அந்த நமக்கு விளக்கமாக சொல்கிறாங்க. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே இந்த இடத்துல ஒரு ஜீவசமாதி இருந்திருக்கு. அந்த சித்தருடைய உருவத்தை தான் அங்கே வந்து மூலிகைகளால் செஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கு கீழே தான் அந்த சித்தருடைய ஜீவசமாதி இருக்குங்க.
ஸ்ரீ பால கருட நந்தி சித்தர் சிரிச்ச முகத்தோட மக்கள்கிட்ட பேசுகிறதையும் அங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் வந்து தானாகவே போய் மக்களை சந்தித்து அந்த கோயிலை பற்றி நிறைய விளக்கங்களை வந்து அவங்க சொல்கிறாங்க. அதுவே வந்து உண்மையிலே மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. நானும் இந்த கோயிலை பற்றி நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஸோ முதல் தடவைன்றதுனால என்னாலையும் சரியாக எதுவும் தெரிஞ்சிக்க முடியல. செவ்வாய், வெள்ளி மற்றும் பௌர்ணமி அமாவாசைக்கு வந்து இங்கே மிகவுமே சிறப்பான பூஜைகள் நடைபெறுதுங்க.
இது வந்து மகாசக்தி வைத்திய முனீஸ்வரன் தியான லோகம், சரிங்களா? இங்கே வரவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கும். அதுதான் இந்த கோயில்ன்றதோட இது வந்து யந்திராலயம். இந்த யந்திரத்துக்கு வந்து நான் 6 வருஷமாக வந்துட்டுருக்கேன். இங்கே வரும்போது எல்லாமே எனக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். ஏன்னா இங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதுமையான ஒரு அனுபவம் எங்களுக்கு கிடைக்கும். அதுதான் இந்த யந்திராலயத்தோட மிகப்பெரிய சிறப்பு. இந்த யந்திராலயம் வந்து 15 வருஷமாக இருக்குது. மகாசக்தியும் குருஜியும் தான் எங்களை வழி நடத்தி சொல்கிறாங்க. இங்கே வந்து எப்போது என்ன தேவை, யாருக்கு என்ன தேவை இருக்கோ இங்கே வந்து வேண்டிக்கிறவங்களுக்கு அந்த தேவை நிறைவேறும். அது உடல் ரீதியான பிரச்சனை இல்லை, ப்ராஸ்பர் பிஸ்னஸ்க்கான இது எதுவாக இருந்தாலும் இங்கே வந்துட்டிங்கன்னா உங்களோட தேவைகள் பூர்த்தியாகும். இதுதான் இந்த யந்திராலயத்தோட மிகப்பெரிய சக்தி.
இப்போ நீங்கள் உங்கள் கண் கூட நீங்கள் பார்த்த சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, சில பேருக்கு நல்லது நடந்திருக்கும், அதை பற்றி சிலது ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா?
நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தை வந்து ஆட்டிசம் ஸ்பெஷல் சைல்டு. அந்த குழந்தை வந்து ஒரு 4-5 மாத்திரை வந்து ரெகுலராக இன்டேக் எடுத்தால் தான் அவர் சரியாவார், அவரோட இதுக்கான தீர்வுன்னு சொல்லி டாக்டர் சொல்லும் போது இங்கே வந்து குருஜியோட ஹீலிங் மூலமாக அந்த குழந்தைக்கு சரியாகி நாளடைவில் அவரோட மாத்திரைகளை படிப்படியாக குறைச்சி இன்றைக்கி மாத்திரையே இல்லாமல் அவர் வந்து ஸ்பெஷல் ஸ்கூலில் இல்லாமல் இப்போ நார்மல் ஸ்கூலில் மற்ற பிள்ளைங்களோட சேர்ந்து படிக்கிற அளவுக்குலாம் இங்கே அற்புதங்கள்லாம் நடந்திருக்கு.
மாதிரி.
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்குலாம் இங்கே வந்தாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.
ஓகே.
முக்கியமாக சொல்லணும்னா அமாவாசை பௌர்ணமி தியானம் நடக்கும். அமாவாசையில் பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் தியானம். எல்லா இடத்துலையும் பித்ருக்கள் தியானம்னா என்ன சொல்லுவோம், ஆண்கள் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த யந்திராலயத்தில் ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். பெண்கள் வந்து வெள்ளை எள்ளும் தர்ப்பையும் வச்சு பண்ணுவோம். ஆண்கள் வந்து கருப்பு எள்ளும் தர்ப்பையும் வச்சு பண்ணுவோம். இதில் என்னென்னா நம்மளோட 9 தலைமுறையுடைய கர்ம வினையை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு தான் இந்த அமாவாசை தியானம் பண்ணுறோம். அதே மாதிரி பௌர்ணமி தியானம் இங்கே நடக்கும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா செல்வ வளத்துக்காக நடக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியும் அமாவாசையும் இங்கே வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களோட வாழ்க்கை படிப்படியாக முன்னேறுறது நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.
ஓகேங்க, ரொம்ப ஓகேம்மா. இந்த பதிவு போடுறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்த குருஜி அவர்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் மற்ற எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பே சிவம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.